ஆ காலையும் ஏதோ குத்தி போடுது. அக்குட்டே என்னப்பா இதில் வந்து இருக்கிற? பாவன் கடை குளிப்போம்.
இந்த வெயிலுக்கு ஆக்க கரத்து கருவாப்பட்டையா வர கேட்கிறேன். இப்போ போயிட்டு வந்து தொழிலுக்கு போயிட்டு வந்து விசரா கிடக்கு.
பாப்பா போவோம், உள்ள போம்பா.
சரி
எனக்கு வடிவா நீந்த வருது இல்லை.
உனக்கப்ப நான் அப்போ படிச்சா சின்னல்ல இந்த வேற இந்த சின்ன படியில நீந்தி கொண்டு கடலுக்கு இந்த நேரம் கடலில் போய் ஆடிக்கொண்டு தெரியலாம்.
அவங்க வேலை நாலு பேர் நீந்த போகிறாங்களா?
உனக்கு நீ நீச்சல் பழகு, நீச்சலை பழகங்கடா. நீ நீச்சல் வந்து உடம்புக்கு நல்ல. நான் இப்போ தொழிலாள வந்து நிற்கிறேன், நீ அதுக்கு வந்து கடை குளிக்க வாண்டு கேட்கிறேன். இந்த வெயிலுக்கு போய் ஆக்கள் க கறி வேண்டாம். ஏற்கனவே விடியலேருந்து உப்புக்கு கிடந்து ஷி
பேய் வெயிலாக கிடக்கு, இப்போ குளிச்சா தான் சரி. எனக்கு நீ வந்தால் என்னென்ன சொல்லாம நீ சைடில் வேணுமென்னா நில், வந்து எனக்கு பழக்கி விடு.
வெய்யில் சரினே நீ சொல்லுவியா? அப்புறம் நீ உச்சந்திரன் ஒதுக்கலாம் போனா அப்புறம் நான் நினைஞ்சு கூத்தடிச்சு கொண்டு தெரியும்.
சரி சரி, தனியாக போனால் சிக்கல்.
குளிக்க நல்லா தானே கிடக்குமாடா. ஆனால் ஆக்கள் கரத்து கொண்டு போயிடணும். ஏற்கனவே ஏற்கனவே இந்த உப்பு காத்தோட தெரிஞ்சு நான் படுறோம்.
வா, இன்றைக்கு ஒரு நாள் குளிப்போம். வா வா, எலும்பு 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 எலும்பு. நான் அப்புறம் தனியாக போயிடலாங்களே. வா எலும்பு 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 போங்க வா எலும்புடா.
நீ ஒரு நாள் என்னோட சொறியா விட மாட்டேன். டேய் புர்றா. அங்கே நாங்கள் அந்த அந்த வருது வீசுற அண்ணியோட காய் கொண்டு போகிறோம்.
சரி சரி, அவர் புறா வந்து பிற புறா வந்து காய்ப்போம். வேற வேற எலும்பு வா வா போ.
என்ன பிடிச்சது
நட நட நட. இந்த
என்னென்ன மீன் பட்டதோ? என்ன மீன் பட்டது? பல்லுதான் பாத்தி பீச்சுக்கும் பழுதான் படுது. ஆளுக்கு பீச்சுக்கு ஒண்ணு பீச்சுக்கு தான் அதானே பார்த்தேன். கிடங்களா மீன் இல்லைண்டா அழுது கொண்டிருக்கிறான்.
ம் இன்றைக்கு நான் எப்படியாவது நீந்த பழகணும். ஒவ்வொரு நாளும் வந்து வந்து கை அன்றைக்கு ஒரு தான் உப்புல இப்படியே கிடந்தான் இந்த பாட்டுக்கு. நான் நினைச்சேன் ஆள் முடிஞ்சுதான். அவன் கையை காலை அடிக்காம மேலே படுத்திருக்கிறான்ப்பா. என்னென்னு படுத்திருக்கிறான்?
அவங்க அடே கடத்தொழில் போறாங்க, அனுபவம் இருக்கிற அதை விட சின்ன இப்ப சின்ன பிள்ளையிலே வந்து நீச்சல் பயிற்சியெல்லாம் நல்லா உடம்புக்கு வந்து இப்ப சின்னலேருந்து நீச்சல் பயிற்சிகள் இந்த கலையில ஈடுபடுற டான்ஸ் ஆடுறது எல்லாம் வந்து சின்ன எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குற நல்லா.
ஓ
சில நாடுகளில் வந்து நாங்கள் சின்ன கல்ல சின்னலேருந்து எல்லாத்தையும் பழக்கிடுவாங்க.
எனக்கு நீந்த பழகினீங்களடா.
நீந்துறது உடம்புக்கு நல்ல மடாப்பா.
அதான் நீ எனக்கு நீந்த பழக்கி விடு. அந்த இந்த பொடியை நீந்தி அங்கால போனான், அதே மாதிரி நானும் போட்டு வந்துடுவேன்.
அது இந்த வயல வந்து யோசிக்க கூடாது.
மற்றது முக்கியமான அதுல ஒரு ஆள் என்ன சிலை வச்சுக்கிறாங்க, அவர் நீந்தி இருக்கிறார்.
அவன் பதிமூன்று வயல செயல்பட்டு அந்த அடே எஞ்ச நவரத்ன சாமி ஆளிக்கு போனானது எல்லாம் வந்து பெரிய சாதனை படைச்சாக்க நீச்சல்.
என்ன பேர் அவருக்கு? இதை போட்டு ஆ
அதுக்கு பிறகு இப்ப தன் வந்து வந்திருக்கிறான்.
ஆ ஆ தன்மன் அந்த பார்த்தேன் நானோ.
ஓ அது நீண்ட காலத்துக்கு பிறகு அந்த சின்ன படியை நீந்தி இருக்கிறான்.
ஆ அதான் அதான் அவங்கள எல்லாரும் நீந்தாக்க நான் எப்படி நீந்தாம இருக்கிறேன்?
நீ வந்து இப்ப மலைமாடு மாதிரி வளர்ந்து வந்து
அதுக்கு தான் உன்னை வர சொல்றது. ஒவ்வொரு நாளும் ஆ
உனக்கு இப்ப எத்தனை வயது? கல்யாணம் வயதுல வந்து நீச்சல் பயிற்சி பழகணும். இதெல்லாம் சின்னலேருந்து பழகும்.
அதெல்லாம் பரவாயில்ல, நான் எல்லாம் முண்டை நீந்தி பார்ப்பேன்.
உண்ட நீச்சல் நீ ஒரு தொழிலுமே ஒன்றும் பழகல. அப்புறம் அதுக்கு நீச்சல் பழகும். பள்ளிக்கூடத்துல இருந்து ஒன்றும் படிப்பும் இல்லை. என்ன அன்றைக்கு உருட்டி எடுக்கத்தான் போறேன்.
இந்த மற்ற இந்த போட்டோல என் ஊரில் கட்டி எல்லாம் கிழிஞ்சு போச்சு.
அவங்க வேலையெல்லாம் சும்மா அடிக்காங்க உனக்கு.
என்ன போட்டு அது?
அங்க போய் நான்
இங்க போட்டு ஒரு எச்சரிக்கை.
ஆ போட்டு உன்ன மாதிரி ஆக்களை தான் போட்டுக்கிறேன்.
ஓ அதுமா
போய் நீங்கள் விஷயம் தெரியாம போய் கடை குளிக்கிற, குளத்துக்கு குளிக்கிறது, டூரன்னு சொல்லி கொண்டு தெரியிற படிக்கிறதெல்லாம் விஷயம் தெரியா, கடை நீந்த தெரியா, உன்ன மாதிரி ஆக்கெல்லாம் புதுவல ஒன்று பார்க்கா போய் உள்ள போய் ஆழத்துல போய் சொல்வழிக்கா குளிச்சு போட்டு தான் நீந்த தெரியாம போய் குளிக்கிறது, அதுவும் குடிச்சு போட்டு பார்த்தேன் மிரைக்குள்ள ஒன்று ரெண்டு சின்ன கிடக்கு.
ம் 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 அன்னை முந்த நாள் செய்தியில சொல்லி கிடக்கு யாரோ
அவங்க அவங்க கஷ்டப்படுறாங்க, மீனவர்கள் கஷ்டப்படுற இடத்துல நீங்களை வந்து குடிச்சு போட்டு சின்னுகளை போடுறதும் இதுகளை போடுறோம், அப்புறம் போய் கடலுக்கு போய் நீந்த தெரியாம குதிக்கிறது.
முந்த நாள் செய்தியில போட்டு கிடக்கு யாரோ நாலு பேரா நீந்த தெரியாம போய் படியலா போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஒருத்தன் ரங்கி ரெண்டு பேர் உள்ள உளுத்தோன்னு போட்டு.
அது முந்தினாத்திலே இப்போ வருது.
ஆ
இப்போ ஒரு மாதத்துல இப்போ இந்த டூரிஸ்ட் வார நேரங்கள்ல இது நடக்கும்.
அதான்
ஏன்னா நீந்த தெரியாம போய் வரையில குதிக்கிறது.
அதான் அதான் சொல்றேன்.
படிக்கலாம் போரியல் தாய் தப்பன் கஷ்டப்பட்டு படிப்பிச்சு வளர்த்து விட நீங்கள் டூர் அண்டு ஒன்று திரிஞ்சு கண்டடமெல்லாம் சரி போரியல் போய் எஞ்ச பண்ணுங்கோ, போட்டோ எடுங்கோ, வீடியோ எடுங்கோ, எல்லாம் சரி.
ம் ம்
ஆனால் பக்குவமாக வீட்டுகள் போய் சேருங்க. உங்களை நம்பி எத்தனை குடும்பம் எத்தனை தாத்தா கஷ்டப்பட்டு வளர்க்குறது சின்னலேருந்து. ஆ நீச்சல் எல்லாம் சின்னலேருந்து பழகுங்க. இல்லாட்டி எச்சரிக்கை போட்டு அவங்க போகணும்னா போகாதீங்க.
ம் அப்போ வீட்டில் இருந்து ஒரு கப் கொண்டு வாங்க, முழங்கால் தண்ணிக்கு இருந்து அள்ளி குளிச்சுட்டு போங்க.
ஆ
நீந்த பழகிறத இவ்வளோ உடற்பயிற்சி தெரியுமே. வா போ, வேலை ஆடி வா
இந்த மாதிரி ஆக்கலாம் சொல்வழியாக்கா தெரியுது.
வா.
போறான் போ இந்த கண்ணுக்கு ஒன்று இதுக்க ஒளி நீ பேச அந்த தொடுவாய்க்க ஒளி.
ம்
சீ டேய் மண்ணை அள்ளிக்கொட்டான். வேற அதுல கொஞ்சம் பேர் உயரத்தை நிக்குது,
அங்க அங்கே அவர் தான் குளிக்கிறாங்க.
உயரத்தை ஓறாங்களே
இதுக்கு தாக்குமா இந்த பக்கம்?
தம்பியா உயரத்துக்கு போயாங்க.
ஏ தூர போயங்களா.
ஆ அதை நீ சொல்லி நீ இருக்க தப்பல் அடி.
ஆ ம்
அங்க வா, அதுக்கு வா, அதுக்கு அதுக்கு போ,
அங்க அது நல்ல இடமோ.
அதுக்கு போ.
ஆ வா வா,
நீ தொப்பி வலிக்க நீ தொப்பியை காட்டி போடுவான்.
தொப்பியை சைட்டில் வச்சுட்டு வா.
இவன் தொப்பியை நினைச்சு போடுவான். வாடா வாடா அங்க அந்த தொடுவாய்க்க வா, தொடுவாய்க்க வா. அங்க சரி பழகலாம்.
அங்கே போனா
அடே அங்க அவங்க நிக்கிறாங்கடா, அவங்க கிட்ட தெரியும் போல.
அங்க நீ இப்ப நிக்கிறதானே, நான் ஏதாவது உள்ளுக்க போனா நீ வந்து பிடிப்ப.
நான் இப்ப தொழிலாளர் வந்த உன்னை களைச்சி போய் நிக்கிறேன். உன்னோட வந்து தொழுக்காரி போய் எடுத்து வர வரைக்கும் நிக்கலாம். அடே இங்க போ, அடா இங்க வாடா, இதுக்கு வாடா வளவு பிச்சு இங்க வா, இங்க வாடா. தனியா வந்து ஒதுக்க வந்த சிரிக்க போ. சின்ன சின்ன பொறிக்கிற நீ
நான் சொல்ற மாதிரி இந்த மட்டத்துக்கு போ.
இந்த மாட்டத்தை போட்டு இந்த மட்டும் போடா.
அங்க போய் போய் வருவாங்க. வாப்பா அங்க வந்து பழக்கி விடுங்கப்பா.
அடே அந்த மட்டும் போத்தல இங்க வா.
அங்க போனா தான் படியா பழகலாம். நான் வந்து இந்த சின்ன தூரம் முழங்கால் கீழே தண்ணி ரெண்டாயிரம் குளிக்கிறது.
அடே அடியெல்லாம் பிடிக்காத
ஐயோ நான் அங்க போக போறேன், அங்க போவாங்கப்பா.
துளைஞ்சு போ. என்ன அடே இங்க வாடா.
ஐயோ அங்க கூட்டி அக்குட்டி அங்க கூட்டிக்கொண்டு போவேன்னா அப்ப நான் உங்க கரையில நின்று பழகுறேன் நேரம் தண்ணிக்குள்ள.
அடே நீ உன்னோட இப்ப ஏன் என்ன இப்ப கூட்டிக் கொண்டு வந்த நீ?
நீ அங்க உன்னையும் கூட்டி வந்த நான் உங்க பெரிய தண்ணிக்குள்ள நான் இருந்தா இழுத்தோண்டு வரதா உன்னை கூட்டிதான். வா போ.
ஐயோ அடே
ஐயோ நீந்த பழகணும்.
அதுல ஒன்று சொன்னா இல்ல, அங்கெல்லாம் நீந்த தெரியாம போய் கணக்கணத்துல போய் சாகுறாங்க.
அப்ப நாங்க ஆமா, நான் வந்து உதயிலே இந்த மட்டத்துக்கே போய் நீந்தலாடி என்ன நீந்தி அங்கால கிடக்குறோம். நான் முதல் படம் வேணும் வடிவா.
அடே அந்த படி என்றா இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். அதுல இருக்கிற அவங்க பெரியாக்கள் எல்லாம் வந்து அந்த காலத்துல ஏழு எட்டு கிண்ணசான படத்தாக்கள் எவ்வளவு பேர் அவங்க நாளைக்கு அந்த நவரத்ன சாமி இப்ப தன்வேந்த அவங்க எல்லாம் வந்து இவ்வளவு தூரம் நீந்துறாங்கன்னா இவ்வளவு பயிற்சி வேணும்னு சொல்லுவாங்க. நீ
நாங்களும் நாங்களும் எடுப்போம் பயிற்சி.
இந்த கிண்டல் பண்ற மாதிரி விஷம் கூத்தா ஆடிக்கொண்டு இருக்க கூடாது.
இல்ல நான் நான் எனக்கு பழக்கி விட்டா நான் வடிவா செய்வேன்.
ஒன்றுல சாதிக்கணும் மட்டும் முதல்ல எல்லாத்தையும் பழகுவன். நீ ஒன்றுலேயும் பழகுற இல்லை. ஓ ஏழு பையன் ஏ ஏழு பையன் பிறகு பார்த்தா வேலைக்கு கொப்பர் வேலைக்கு விட்டா அதுக்கு போறேன். எல்லாத்தையும் ஒன்று ஏதாச்சும் ஒன்றுல ஏதோ பந்தடிக்க போனா பந்த அவங்கள பந்த களவெடுத்து கொண்டு வாரேன்.
நீந்துறது தான் மெயினான உடற்பயிற்சி. கைகள் கால்கள் மூட்டுகள் இதுகளுக்கெல்லாம் நல்ல இது.
அது நான் அது எனக்கும் தெரியும்.
மற்ற தண்ணிக்குள்ள மூச்சடக்கி கன நேரம் நின்றா சுவாசத்துக்கு நல்ல. ஆ அப்ப அங்க அப்ப போட்டோம்.
ஐயோ எனக்கு இப்ப கிளாஸ் எடுத்து கொண்டு அடே போகாத.
அங்க போய் குளிப்பா. குளிச்சு அப்ப இங்க வா.
இது இது சரி, இதுல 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 முதல்ல இதுல இதுல ரெண்டு பழகு இதுல பழகு இதுல பழகு இதுல பழகு.
இதுல ரெண்டு என்னத்தை பழகிறதுனா
வெளியில போய் அங்கால அங்கால ஹோட்டல் அங்க கிடக்குது,
ஐயோ அப்ப அங்க போய்
பேர் பேரெல்லாம் அங்க கிடக்கு, வட்டி கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
பரவாயில்ல.
கால் வழியை வட்டி போடும் அங்கால போகாத.
ஓ இந்த தண்ணிக்கு என்ன
அடே அவங்க நீங்க செஞ்சாங்க அங்க நிக்கிறாங்க, நீ என்ன அங்க போ அதுல போற?
அப்ப அப்ப என்ன பழகுறது?
இதுல பழகு பழகு நான் பிடிக்கிறேன்.
கொஞ்சம் கூட தண்ணி என்ன தான் பழகுது.
அது குளத்துல பழகு. நம்ம படுத்து படுத்து நான் நீந்தல் இருந்து போதும், நான் நீந்தல் இருந்து போதும், நான் நீந்தல் இப்படி படுத்து கொண்டு ரெண்டு கையையும் பிடிக்க.
அப்ப அதுல போகுமா? நான் இதுல என்ன நான் ஒரு காலம்
நான் நீந்தல் நீந்துறாப்பா
அப்ப நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்? இப்படித்தான் அடிக்கிறேன், கரெக்டா அடிக்கிறது.
சார் மாதிரி செய்யக்கூடாது.
ஆ
முதல்ல ரெண்டு கா காலை நீட்டு காலை நீட்டு படுத்துருவாங்க.
ஆ
அடே காலை நீட்டு படுத்துருவா முதல்ல.
ஆ என்னோட தண்ணிங்க படுக்கிறது கீழே, அப்ப மூச்செல்லாம் அடக்கி போட்டு
அப்ப நான் கொண்டு வந்து நான் கட்டிலும் பத்தியெல்லாம் தரேன் படுக்கிறேன்.
வேண்டாம். ஆ இது சரியான உப்பா கிடக்கு. நான் என்ன
ஒரு அறுப்பும் தெரியாத ஒன்றோட வந்து நான் இப்ப குழந்தை பிள்ளைக்கு பழக்கலாம்.
ஐயோ அம்மா
மூன்று வயது ரெண்டு வயது பிள்ளைய நீந்த பழகு சாதனை படைச்சு கொண்டு இருக்கு.
அது கீழே போட்டு தண்ணி கீழே சரியா உப்பா கிடக்கு.
ஓகே. அடே நேர பாடு நேர பாடு கப்பல் அடிச்சு கொண்டு இருக்க காலை மண்ணில் பாடு நேர படம் கீழே போதாரி பாடு பாடு நேர பாடு.
ஆ வர்றாவா? ஐயோ சரியான உப்பா கிடக்கு.
உன்னை நம்பி அங்க கொண்டு வர இல்லாட்டி உண்மையா இங்கே இவ்வளவு தண்ணிலாண்ட பழக்க வேணும். ஆனா உன்னை நம்பி கொண்டு வராங்க அங்க கொண்டு உன்னை கொண்டு நீ
அவ்வளோ இருக்கு. என்ன கூட்டி கொண்டு போங்க. அங்க போப்பா, அங்க போய்
உன்னை கொண்டு போய் நானா தரப்புறேன். நான் இங்க நீ இங்க நீ என்ன போ ஆத்மி
ஐயோ என்ன அங்க கொண்டு போய் ஆ ஆ ஆ ஆ
நில் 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 நீந்து காலை அடி காலை அடி காலை அடியா காலை அடி காலடி
ஆ ஆ ஆ ஐயா மேலப்பா ஐயா விட்டு.
காலடி காலடி நேர நேர படுறாங்க.
ஆ ஆ ஆ இந்த பக்கம்
நேர படு நேர படு நேர படு. அதுக்கு அதுக்குள்ள நீந்த போறாரு சொல்லு.
இப்படி இந்த பக்கம் மடிச்சு போ.
அது பிறகு புறநீந்தல் புறநீந்தல் மலத்தியாங்க படுத்திருப்பாங்க.
ஆ அண்டை கொடுத்தன்
வானத்தை பார்த்தா எல்லாம் செய்யலாம்.
அண்டை கொடுத்தன் எப்படியே படுத்திருக்கான், இப்படி செத்த மாதிரி அப்படியே கிடக்கு.
அப்படி படுத்திருப்பாங்க. நீந்த அதுக்கு அனுபவம் தேவை. நீந்தி பழ முதல் முதலாவது பழகு. படுத்து படுத்து நேர படு நேர படு. மூச்சு பயிற்சி எல்லாம் செய்ய உனக்கு ரெண்டு ரெண்டு விளைஞ்சு போயிருக்கிற அடியோ ஒரு இது.
ஆ ஆ
உயர்த்து உயர்த்து. நான் வயிற்றுல பிடிச்சிக்கிறேன். உயர்த்து உயர்த்து உயர்த்து. காலை நேர பிடியா, காலை நேர பிடி, நேர பிடிச்ச காலை நேர பிடிடா.
ஆ ஆ
இங்க வா.
அப்ப ஆ ஆ நல்லா கூடாது போ புறம் அப்படி போ, அங்க போ, கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி அங்க போ, இங்க போ, தள்ளி போ, அங்க போயிட்டு
அங்க இங்க போக தேவை, இங்க போக தேவை, இங்க போ. எங்க எங்க அங்க அது அவங்க நீந்த பிடிக்காங்க. இங்க வா.
அங்க அவங்கள இல்ல, அங்க நீந்துறாங்க படியா பாரு, அங்க நீந்துறாங்க.
அடி என்ன பிடிக்க, அடி என்ன பிடிக்காங்க. அண்ணோய் இவளுக்கு என்னன்னு காலுங்க இருக்கா?
அந்த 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 அளவு என்ன குடிக்கணும் இருக்கு நீந்த பழக்கம் என்ன?
ஊரா ஊர் ஆள் வலி
ஐயோ, நான் இன்னும் பழக்கையில குடிக்கிறேன், நீ எனக்கு அடிக்கணும் தாராப்பா.
பழக்கடை என்ன சும்மா இருந்த போட்டோம்.
அங்க எந்த படியங்கள் எல்லாருமே என்ன பேசுறாங்க, உனக்கு நீந்த தெரியா நீந்த தெரியா. அப்ப நாளைக்கு அவங்களுக்கு முன்னால நீந்தி பழகணும். மற்றது வார கிழமை அவங்க ட்ரிப் போக போறாங்க. ஓ
ரிப்பு தான் இப்ப பழகுவாடு.
ட்ரிப் போக போறாங்க. நான் இந்த இப்போ அந்த பேப்பர்ல நியூஸ் பார்த்தோன்னு சொன்னேன்.
ஓ
அதே மாதிரி நாங்கள் போய் அங்கே ஏதாவது பிள்ளை வேலை செய்யக்கூடாது. அப்படி வடிவா நீந்த தெரிஞ்சா தான் அங்கே போய் வடிவா நான் நீந்தலாம்.
அடி அதுக்கடா சின்னல்ல இருந்து பழகும் கூட எல்லா விஷயத்தையும் சின்னல்ல பணங்கிற பழகிறது.
பாரு, சின்ன பையன் நிப்பாட்டம் பாரு, சின்னல இருந்து என்ன பழகிறது? இவன் இனி சின்னனா ஆகலுமோ? இவ்வளவு தூரம் வந்தா இனி சின்னனா ஆகல, இனித்தான் பழகலாம்.
எனக்கு தெரியும் முன்ன சின்ன நான் ஒரு சுட்டியல வச்சு அடிக்கணும் பண்ணு விசாரமா இருக்காத இருக்கிற நீ.
ஆ அப்பா அப்ப நீ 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 ஒரு திறமான ஆளை பழக்க வேண்டு பார்த்தா நீ என்ன கொண்டு வந்து இதுக்கு தாக்க பாக்குற.
சொல்வழிகள் சொல்வழிகள்
அப்புறம் பார்த்தா அங்க அதுக்குள்ள எனக்கு மூச்சு தண்ணி கிடவும் காலை அடி காலை அடி என்றா காலை எங்க அடி
ஆடா எங்க வேற இப்படி படுத்து கால் அடிக்க
இதைத்தான் செய்யறாங்க.
நான் இந்த கைக்கு சரி இதெல்லாம் கால உடம்பு ஃபுல்லா வேலை செய்யணும்.
இதான் அந்த நானி
இப்ப என்ன பின்ன சொன்ன உனக்கு?
நாபிரான்ற மாதிரி பிரான்றதான் நானி.
ஓ நான் உனக்கு எல்லாம் நீ நாய் நீந்தல் குரங்கு நீந்தல் எல்லாமே நீந்தல் நான் சொல்லி தருவேன்.
என்ன உதாரி நீ?
முதலாவது நீ முதல் படுத்துரு.
நீ என்ன பதைக்காம வடிவா சொல்லித்தான் இடையில இப்ப அடிச்சும் போட்டேன்.
அடிக்கா பழகல. ஒரு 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 குருவட்ட போனா என்ன விஷயம்னா சொல்வழி கேட்கும். கிரந்தம் போட்டு கொண்டு ஏட்டிக்கு போட்டியா கதைக்கிறது. அது என்ன பழகினால் நீ என்ன கலையை பழகினான், நீச்சல் பழகினான், வேலையை பழகினா அவனுக்கு அவன் சொல்ற கேட்க வேணும்டா.
நீ சொல்றத நான் கேட்கலாம், நான் சொல்றத தண்ணி கேட்குமோ? உள்ளுக்க கொண்டு போய் அவத்தி பிடிச்சினா ஆள் முடிஞ்சு கவனமா தான் இருக்கும். இதுகளோட விளையாடக்கூடாது, தண்ணிகளோட விளையாடக்கூடாது. இது ஐம்பூதாங்க. ஆ இந்த பக்கம் நீந்துங்க.
எனக்கு பூர்வமைப்பு காட்டுவோம். கடும் கடும் படம் கடும் நேர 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 நேர
ஒரு நாள் ஐயோ
கால நேர புரியா நேர புரியா என்ன ஆறு மணி நேரம் போடுவோம். ஆறு நிமிஷம் நிக்கலாம், ஆறு நிமிஷம் நிக்கலாம். ஐயோ காலடி, கையை கையடிக்காம காலடி காலடி, நேர நேர காலப்படி, காலு காலு காலை ஐயா நேர படி வளைஞ்சு கொண்டு மரக்கட்ட மாதிரி தண்ணி அடிக்கிற காலை நேர வச்சிரு, நேர வச்சு நேர வச்சிரு, நேர வச்சிரு. அப்புறம் நான் மூஞ்ச கொண்டு வர அதுக்குள்ள ஐயோ மூக்கு நாடுதான் வெளிய வாங்க.
ஐயோ
நடிக்க அலைஞ்சு வா, நடிக்க அலைஞ்சு வா.
ஐயா மூஞ்ச ஐயா மூக்கு தண்ணி போட்டு.
ஏன் இப்ப நடி, ஏன் நடிக்கிறேன்? மூக்குக்குள்ள தண்ணி போகுது.
ஐயோ
நீந்த பழம் வந்துட்டா மூக்குக்குள்ள தண்ணி போகுது.
ஆ அம்மா ஐயோ
இந்த நடிப்பெல்லாம் வேணா காட்டக்கூடாது. இங்க வா வா, இப்படி ஒரு ஆறு மணி நேரம் பழம் இங்க வா.
அங்க நாம என்ன காணும். நான் இப்ப நீந்துவேன்.
அங்க நீதான் வந்த நீந்த பழம் போறேன்.
நான் இப்ப பழகிட்டேன். நான் பழகிட்டேன். நீ ஆறு மணி ஏழு மாதிரி முந்த நான் ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு கொண்டு நிற்பானே உங்க கடலுக்கு. நான் பெரிய ஐயோ
அட என்ன ஆரம்பிக்கவே இல்லைடா, அவ்வளவு மாத்தி எனக்கு.
என்னால நீந்தல.
அட இங்க வா ராஜா, pichumani இங்க வா, pichumani. டேய் ஆ வந்துடுறது பெரிய மலை மாடுகான் மாதிரி. இங்க ஒரு வேலையே ஒழுங்கா பழகுறேல, சொல்படி கேட்கிறேல. அவர் நீந்த பழகி டூர் போறான், டூர் வா இங்க. டேய்
ஐயோடிமா.
பிரேன் அங்க என்னோட கல்யாணத்தை அடிக்கிறாய் விசரா. டேய் போறான் புற. அடேய் போ போ, கொம்மாட்ட சொல்லி விடுறேன், போ சொல்லி விடுறேன் போது. தண்ணிக்கா அலம்பி கொண்டு நிக்கிறான். கடை குளிக்க தெரியா, பழக தெரியாது, நீச்சல் பழக தெரியா, வந்துட்டாரு இங்க.
ஆ ஓ என்ன
டேய் அடே புற புற புறம் பாரு, கல் எடுத்து அடிக்கிறான். அடே இங்க வாடா, இங்க சும்மா பாப்பா.
நான் எல்லாம் நீந்த பழகிட்டேன். எனக்கெல்லாம் காணும். இதெல்லாம் படிவா வந்துட்டு நீ சரி நீ நீ பழக்க வேண்டாம் போ.
அட இங்க வா pichumani.
மனுஷரை கொண்டு வந்து சா அடிக்க பாக்குறேன்.
அடே சும்மா இருந்தா என்ன கோணத்துக்கு கடலுக்கு நினைச்சு போட்டு நான் தொழிலாள வந்து நான் இவ்வளவு நேரம் உப்பு கடந்து திருப்பி முனக்காண்டி உப்பு கடக்க வேண்டியாக.
அது நான் இனி அவங்கள கேட்டு பழக போறேன். ஏனெண்டா அவங்கள பாரு அங்க எங்க போயிட்டு பழகுறாங்களே.
உனக்கு ஒரு தரம் பழக்காங்க, அவங்க பழக இல்லை, அவங்க ஏற்கனவே நீந்த கூடியாங்க போய் கடை குளிக்கிறாங்க அங்க.
ஆ
ஆ
நான் நீ ஏற்கனவே நீந்து வேண்டாம் உன்னை கூட்டிக் கொண்டு வந்தது. என்ன கொண்டு அங்க பழக்கணும். நீ இப்ப நாலு தடவை எனக்கு அடிச்சும் போட்டு
உனக்கு ஏன் அடிச்சது?
என்ன அடிச்சது?
இதுக்கு உனக்கு வேணுமென்று அடிக்கல. காலை நீட்ட சொன்னா காலுக்கு கவட்டை பிரிச்சு கொண்டு
என்ன காலை நீட்டு கையை நீட்டுனா இப்படி நீட்டினா தண்ணி கீழே ஆள் போடும். இப்படி இப்படி அடிச்சா தான் எல்லாம் மேல வருவீங்க.
அடே அதுக்கு தானே உனக்கு கரையில வச்சு நான் தப்பால் அடிச்சேன், இதுல வச்சு நான் பழக்கிறேன். இப்படி பழக்கிறது இல்லை. நான் இவ்வளவு நெஞ்சு மட்டத்துக்கு இருக்க தண்ணிக்கா மற்றாக்களை பழக்கிறேன்.
அன்றைக்கு அன்றைக்கு அந்த ஆள் இதுல இடுப்புல ரம்மும் அந்த இதுவும் கட்டி பழக்கம்.
உன்னை நம்பி கொண்டு போய் நான் கிடக்காது
அப்படி நீ ஏதாவது சொன்னி எவ்வளவு நேரத்துக்கு? ஆ ஒன்றுமே சொல்ல இல்லை.
அந்த
என்ன சொன்னி?
அப்ப எனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு தெரியும்.
அப்ப நீ அப்ப நான் நீந்த கேட்க நீ என்ன சொல்லியிருக்கணும்? போய் வீட்டை ரம் எடுத்துண்டு வா, போத்துல எடுத்து வந்து கட்டு, அந்த பொச்சு மட்டை இதை எடுத்து கட்டு, அப்படி எல்லாம் பழக்கிற உனக்கு நீ
அடே அது எனக்கு தெரியும், ஒல்லி வச்சு போ காட்டுறது போசா காட்டு எல்லாமே எனக்கு தெரியும்.
ஆ ம்
நான் தான் உனக்கு கரையை வச்சு முதலா நீச்சலுக்கு முதல்ல நேர படுத்து கால் அடிக்க வேணும், மூச்சு பயிற்சி தேவை. ஆ இது உனக்கு ஒன்றும் இல்லை, வரையா சாப்பிட்டு போட்டு வந்தா அதுல கொஞ்சம் தூரத்துக்கே உனக்கு மூச்சு வாங்க, மூக்கு வாய்க்க தண்ணி போகக்கூடாது. காலை நேர படம்னா காலை விரிக்கிற பருத்துறைக்கும் யாழ்ப்பாணத்துக்கு முறவழி மாதிரி காலை விரிச்சு கொண்டு நிக்கிறேன். நீ சொல்ற கேட்கறியோ? பிற வந்துருவேன் நீச்சல் பழக்கையில்.
சரி, எனக்கு வேண்டாம், நான் போ,
சும்மா நானால சும்மா அந்த வாடிக்கை கொட்டிலுக்கே இருந்தேன்.
ஒன்றும் தேவையில்லை, வா போ, வா விட்டோம்.
வந்து சும்மா அந்த எண்ணெய் இது பண்ணி போட்டு போறேன். போய் அங்க கொப்பர்ட்ட சொல்லி பிறகு இந்த கலாம் எடுத்து கொண்டு வாரேன்னு சொல்லி
இந்த பேருக்கு எல்லாம் உடம்பெல்லாம் கரியா போ.
இவ்வளோ நேரம் இதுக்கு நிக்க கொண்டு தெரியாது.
ஓ ஓ
ஓ இன்னும் இன்னும் இனி ஒன்றும் மேற்கூட சொல்லிக்கிறேன் pichumani. நீ வந்தாலே அது பிறகண்டா பிடிச்ச வேலை படத்து கொண்டு வாரது இங்கே
அது ஒழுங்கா பழக்க தெரிஞ்ச ஆளோட எல்லாம் போறோம். எனக்கு தெரியுமே, நீ இப்படி கொண்டே கவுட்டு விழுத்துவ.
காய்க்க அப்படா.
பா, பா.
நானும்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.